ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா தைப்பூசத்தை பற்றி தான் பேச போகிறோம். பொதுவாக தைப்பூசம் இல்லை அப்படின்றதுனால நம்ம முருகரை மறந்துட முடியுமா? ஸோ ஒவ்வொரு நாளுமே நம்ம முருகரை கண்டிப்பாக வேண்டிக்கிட்டு இருப்போம். தமிழ் மக்கள் கோடான கோடி பேர் இந்த உலகம் முழுக்க பரவி இருக்கவங்க அத்தனை பேருக்கும் ஒரு மாபெரும் பெருவிழா என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது தைப்பூசமாக தாங்க இருக்கும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுற ஒரு பூஜையாகவும் ஒரு விழாவாகவுமே இதை பார்க்கப்படுது. அதுபோது பொதுவாக முருகப்பெருமான் வந்து பழனி மலையில் குடியேறின நாளாகவும் சூரபத்மனை வதம் செஞ்சதை வந்து நினைவூட்டுற நாளாகவும் இந்த நாளை வந்து கொண்டாடப்படுது. இது மட்டுமே இல்லாமல் இதுக்குள்ளே பேக்ரவுண்டாக இருக்க விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அதாவது தமிழ் மாதமான தை மாதம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தை முதல் பௌர்ணமி நாளில் வந்து பூச நட்சத்திரத்தோடு இணைஞ்சு கொண்டாடப்படுற ஒரு நாளாகவே இந்த தைப்பூசம் வந்து கொண்டாடப்படுதுங்க. ஸோ ஞானப்பழ கதையை பற்றி நான் பெருசாக சொல்ல வேணாம், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ பண்டைய காலத்துலேருந்தே தமிழகத்தில் வந்து கொண்டாடப்படுற ஒரு மாபெரும் திருவிழா வந்து தமிழருக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தைப்பூசம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு நிகர் இல்லைங்க. அது மட்டுமே இல்லாமல் பூசம் அப்படின்னா பொதுவாக என்ன அதுக்கு அதில் இருக்க அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய வானியல் இருக்கு இல்லையா, அந்த வானியலும் சோதிடத்துலேயும் ராசி சக்கரம்னு சொல்லப்படுற, அதாவது ஜோடியாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, பொதுவாக இந்த ராசி சக்கரத்தில் பேசப்படுற 27 நட்சத்திரத்தில் 8வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுறது தாங்க இந்த தைப்பூசம். இந்த 8வது நட்சத்திரம் பொதுவாக வந்து அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய சனி பகவான் தாங்க. ஸோ இதோடைய சடங்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா காவடி ஆட்டம். அதாவது பொதுவாக காவடி தூக்குறது நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பழனி ஆகட்டும், ஒரு ஒரு முருகஸ்தலத்துலேயும் காவடி அப்படின்றது வந்து பொதுவாக பழனியில் பயங்கர விசேஷமான ஒரு விஷயங்க. அது மட்டுமே இல்லாமல் பொதுவாக ஸ்கந்த புராணம் அப்படின்னு சொல்லப்படுற புராணத்தில் முருகப்பெருமான் வந்து தோன்றினத்துக்கான ஒரு காரண காரியமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகன் அப்படின்ற இந்த 3 அசுரர்களை அழிக்கிறதுக்காக சிவபெருமானால் தன்னுடைய நெற்றிக்கண் பார்வையாலேயே தோன்றின ஒரு வலிமை மிக்க ஒரு கடவுளாக பார்க்கப்படுறவர் தாங்க நம்ம முருகப்பெருமான். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த 3 பேரும் சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சு நிறைய தவ வலிமைகள் வந்து அவர்கிட்ட இருந்து கிடைச்சதுனால மூ உலகையும் வந்து வெல்லக்கூடிய, மூ உலகையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த ஒரு சக்தி அவங்களுக்கு கிடைச்சதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாரையும் பாடாப்படுத்தும் போது எல்லாரும் போய் கைலாயத்தில் சிவபெருமானை வேண்டும் போது சிவபெருமான் கோவத்தில் தன்னுடைய 5 முகங்களை வெளியே வந்து காட்டியிருக்காரு. அதாவது தன்னுடைய ஒரு முகம் இல்லாமல் அடுத்த 5 முகத்தையும் கோவத்தால் காட்டும்போது அந்த 6 முகம் இருக்கு இல்லையா, அந்த 6 முகத்துல இருந்தும் ஒரு தீப்பிழம்பு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தீச்சுடர் வந்திருக்கு. ஸோ இந்த 6 தீச்சுடரையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளியே வரும்போது நம்ம வாயு பகவான் தான் முதல் முதல் எடுத்திருக்காரு. எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சூடு தாங்க முடியாமல் அது அக்னி பகவான் வந்து தன்னுடைய கையில் ஏந்தி சரவண அப்படின்ற ஏரி, அதாவது சரவண பொய்கை பொதுவாக கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த சரவண ஏரியில் வந்து கொண்டு போய் இந்த 6 அக்னி இருக்கு இல்லையா, நான் சொன்ன மாதிரி அந்த அக்னி பொறிக்கலையும் வந்து அந்த கங்கை நதியில் வந்து வச்சதாகவும், அந்த வச்ச 5 அந்த 6மே பார்த்திங்கன்னா 6 குழந்தையாக வந்து உருவெடுத்ததாகவும், அந்த 6 குழந்தையும் பார்த்திங்கன்னா பார்வதி, அன்னை பார்வதியுடைய ஒரு வலிமையால் இந்த ஆறுமே சேர்த்து ஒரு குழந்தையாக வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்றதுனால இந்த முருகப்பெருமானுக்கு வந்து 6 முகமாக இருந்தது அப்படின்றதும் ஒரு வரலாறுங்க. ஸோ 6 முகம் இருக்கனால தான் அவருடைய பேரே வந்து சண்முகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சண்முகன் அப்படின்னா சன் அப்படின்னா இப்போ தமிழில் வந்து பண்டைய தமிழில் வந்து 6 அப்படின்ற பொருள். அதாவது 6 முகங்கள் உடையவன் தான் இந்த சரவணன் அப்படின்னு சொல்லப்படுற நம்மளுடைய சண்முகநாதன் சுப்பிரமணியன் முருகப்பெருமான் என்ன வேணால் சொல்லிட்டு போகலாங்க. அது மட்டுமே இல்லாமல் கிட்டத்தட்ட சூரபத்மனை வந்து முருகப்பெருமான் வந்து இரண்டாக பொளந்ததாகவும், அதில் ஒன்று வந்து மரமாக மாறினதாகவும், இன்னொன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாக பொளக்கும்போது சேவலை வந்து தன்னுடைய கொடியிலையும் மயிலை வந்து தன்னுடைய வாகனமாகவும் ஏற்றிக்கிட்ட ஒரு மகான், மாபெரும் ஒரு கடவுள் அப்படின்னு சொன்னால் அது நம்ம முருகப்பெருமான் மட்டும்தாங்க. அதாவது பொதுவாக போர்க்குணம் அப்படின்னாலே ஒருவர் அழிக்கிறது தான் வெற்றின்னு சொல்லுவாங்க. ஆனால் முருகப்பெருமானால் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அழிக்க கூட முடியல. அவங்கள வந்து தனக்குள்ளேயே தன்னுடைய காலுக்கடியிலையோ தன்னுடைய துணையாவோ கடைசி வரைக்குமே வச்சுக்கிட்ட ஒரு விஷயமும் நம்ம முருகப்பெருமானால் மட்டும்தாங்க முடியும். இது மட்டுமே இல்லாமல் முக்திக்கான கடவுள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொதுவாக எல்லாருமே சொல்லப்படுறது ஈசன் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஈசனும் இந்த முருகப்பெருமானும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறது வந்து ஆல்ரெடி நம்ம பல சித்தமார்கள் முக்கியமாக இதை வந்து நிறைய இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. முக்கியமாக பாம்பன் சுவாமி வந்து தன்னுடைய பாடலில் வந்து இதை கிளியராக வெளிப்படுத்தியிருப்பாருங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த பண்டிகையை எங்கெல்லாம் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியா, இலங்கை, தென்கிழக்கு ஆசியா, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா அப்படின்னு சொல்லப்படுற தமிழர்கள் வந்து எங்கெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களோ அங்கெல்லாம் மாபெரும் ஒரு கொண்டாட்டமாகவே, அதாவது வெஜி, மொரீஷியஸு, சீஷல்ஸுன்னு சொல்லுவோம், சிஷல்ஸு, தென்னாப்பிரிக்கா, கனடா, ட்ரினிடாக்கு மற்றும் அப்புறம் பார்த்திங்கன்னா டொபாக்கோ மற்றும் கயானா, கரீபியன் நாடுகளில் கூட இந்த ஒரு விசேஷத்தை வந்து நம்மளை விடவே பயங்கர சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே முருகப்பெருமானுடைய பக்தர் அப்படின்றதுல வந்து மார்த்தட்டியே சொல்லாங்க. இந்த தைப்பூச திருவிழா ஒவ்வொரு வருஷமும் இனி நம்ம வந்து மறக்காமல் நமக்கு அப்புறம் இருக்க ஜென்ரேஷனும் சரி நம்மளும் சரி தொன்று தொட்டு இதை ஒரு மாபெரும் திருவிழாவாக ஒரு தமிழர்களாக நம்ம என்றென்றும் மறவாமல் போற்றி புகழ்ந்து இதை வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது தான் என்னுடைய தாழ்வான ஒரு வேண்டுகோளாக இருக்குங்க. ஸோ இந்த தைப்பூசம் அப்படின்றது பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை பற்றி பேசணுன்னா நிறைய விஷயம் பேசலாம். ஸோ சிம்பிளாக ஷார்ட்டாக என்னால் என்ன உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டுமே இல்லாமல் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் ஷேர் பண்ணிடுறேன் கடைசியாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பழனி அப்படின்னு சொன்னீங்கன்னா பொதுவாக அது ஒரு ஊர் பேராகவும் முருகப்பெருமான் வந்த இடமாகவும் சொல்லப்படுது இல்லையா? இந்த பழனி அப்படின்றதுக்கு வந்து ஆதியில் இருக்க சொற்களுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பழம் நீ. அதாவது இந்த யோக மார்க்கத்தில் இருக்கவங்க, ஞான மார்க்கத்தில் இருக்கவங்க எப்பேற்பட்ட உலகம் எந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலும் காயாக தாங்க இருப்பாங்க. அவங்க எப்போ பழமாக மாறுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பழனி மலையில் வந்து தன்னுடைய பாதத்தை வச்சாதாங்க. அதாவது ஒரு நாளாவது பழனியில் உட்காந்து தவம் செய்யாதவன் என்றைக்குமே மகான் ஆக முடியாது அப்படின்றது சித்தர்களுடைய கூற்று. ஸோ இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாகவும் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சதாகவும் இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்கும் நன்றி. Thank you.